ராதே கிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். திருவாசகம் பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்தியாவில் வந்து ஆன்மீக குருமார்கள் வந்து நிறையா பேர் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு நாட்டு ராஜாவை வந்து எப்படி ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்திய அரசர்களும் ஆன்மீக குருமார்களும் எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஜனக மகாராஜாவையும் அஷ்டவக்ரர் அப்படிங்கிற முனிவரையும் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவருக்கு ஏன் அஷ்டவக்ரர் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததுன்னா, இவருடைய உடம்பு வந்து 8 கோணலாக இருக்குமா, அதனால தான் வந்து இவருக்கு அஷ்டவக்ரர் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததுதான். இவர் வந்து மிகப்பெரிய ஞானி, பெரிய முனிவராக இவர். ஒரு தடவை ஜனக மகாராஜா வந்து நகர்வலம் வராராம். நகர்வலம் வரும்போது ராஜபாட்டையில் வந்து யாருமே நிற்கக்கூடாது, எல்லோரும் விலகி போயிடுங்க, அதாவது ராஜா வர வழியில் யாருமே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவலர்களாக வந்து மிதிலாபுரி மக்களை எச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த ஜனக மகாராஜா யாருன்னு தெரியுதா? நம்மளுடைய சீதாதேவியோட அப்பா தான். உடனே அஷ்டவக்ரர் அப்படிங்கிற அந்த தவ முனிவர் என்ன பண்ணார், அந்த ராஜபாட்டையில் நின்றுக்கிட்டு காவலர்களை பார்த்து சொன்னாராம், மன்னன் வந்து தன்னுடைய சௌகரியத்துக்காக மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை அலட்சியப்படுத்தக்கூடாது, இது வந்து முறைகேடானது, இப்படி முறை தவறி நடக்கிற மன்னனை வந்து தட்டி கேட்கிறது வந்து ரிஷிகளோட கடமை, அதனால் நான் வந்து இந்த ராஜபாட்டையில் தான் நடப்பேன், இந்த வழியை விட்டு நான் விலகி போக மாட்டேன், இதை போய் அப்படியே உங்கள் ராஜா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே காவலரோட தலைவனுக்கு ரொம்ப கோபம் வந்து அந்த முனிவரை கைது செஞ்சு அரசர் முன்னால் கொண்டுட்டு போய் நிறுத்திட்டானா. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட ஜனகருக்கு அந்த முனிவர் மேலே ரொம்ப மரியாதை வந்துருச்சான். எந்த நாட்டில் வந்து அரசனையும் தட்டி கேட்கக்கூடிய நல்லோர்கள் இருக்கிறாங்களோ அந்த நாடு வந்து மிகவும் புண்ணியம் செய்த நாடு. நியாயத்திற்காகவும் நீதிக்காகவும் குரல் எழுப்பும் மேலோர்கள் இருந்தால் தான் மக்களின் தரம் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கும். அஞ்சா நெஞ்சர்களான அத்தகைய நல்லோரை வந்து நம்ம நாட்டின் உண்மையான சொத்து. அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பது சரியில்லை, அவங்களுக்கு வந்து பெரும் மதிப்பும் மரியாதையும் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனகர் வந்து அந்த அஷ்டவக்ரரை வணங்கி என்னுடைய பிழையை பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரை கும்பிட்டு வணங்கினாராம். அதுக்கப்புறமேட்டு தவசீலர், நீங்கள் வந்து அச்சம் இல்லாமல் என்னுடைய தவறை சுட்டு காட்டினீங்க, நான் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, இன்னையிலேருந்து நீங்கள் தான் எங்களுக்கு ராஜகுருவாக இருந்து எங்களை எப்போவுமே வந்து நல்வழி காமிக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அவர் உபதேசித்த கீதை தான் வந்து அஷ்டவக்ர கீதை அப்படின்னும் பேர் வந்துதான். இந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு இன்னொரு கதையை ஞாபகம் வரும். யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய மராட்டிய மன்னர் வீர சிவாஜியும் அவருடைய குரு ராமதாசரும். ஒரு தடவை வீர சிவாஜி என்ன பண்ணார், அவருடைய குருவை பார்த்து நீங்களே வந்து இந்த நாட்டுக்கு ராஜாவாக இருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ராமதாசர் வந்து நான்லாம் ராஜாவாக இருந்து என்னப்பா பண்ண போகிறேன், எனக்கெல்லாம் அந்த பதவி வேணாம் அப்படின்னாங்களாம். உடனே வீர சிவாஜி வந்து அதெல்லாம் முடியாது, நீங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்னு சொல்லி ராமதாசரும் அரியணையில் உட்காந்துக்கிட்டாராம்.
உக்காந்ததுமே உடனே வந்து இன்னையிலேருந்து நான் உனக்கு ஒரு கட்டளை இடுறேன், நீ வந்து அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். என்ன அப்படின்னு சொன்னதுமே, இனிமேல் ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல பார்க்கும்போது ஏதோ ஒரு கடவுள் நாமத்தை சொல்லணும், அப்படி யார் சொல்லலையோ அவங்களுடைய தலையை வந்து நீ வெட்டிடணும், உனக்கு இந்த ஆணையை நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ராஜாவும் அதை ஏற்றுக்கிட்டாராம். அன்னையிலேருந்து தான் வந்து வடநாட்டில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ஸ்ரீராம் ஜெய்ராம் அப்புறம் சீதாராம் அப்படின்னு சொல்லி கடவுளுடைய பேரை சொல்ல ஆரம்பித்தாங்களாம். ஒவ்வொரு நாட்டிலையுமே குருமார்கள் வந்து ராஜாவுக்கு எவ்வளோ உதவியாக இருந்திருக்காங்க. இதை நாமளும் நம்ம நாட்டில் கடைபிடித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாடும் இன்னும் புனிதமடைஞ்சிரும் அப்படிங்கிறது நம்மளுடைய சுகிநிகேதனத்தோட தாழ்மையான கருத்து. நல்லா இருக்குது தானே இந்தியாவும் ஆன்மீக குருமார்களும். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.